இவ்வுலகில் மனிதன் ஒரே நிலையில் இருப்பதில்லை. ஒரு நிலையில் மகிழ்ச்சி என்று சொன்னால் ஒரு நிலையில் துக்கம். இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட ஒரு உலகம். நன்மையும் தீமையும் மாறி மாறி நடக்கிற உலகம். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரக்கூடிய உலகம். கஷ்டங்களும் மகிழ்ச்சிகளும் மாறி மாறி வரக்கூடிய உலகம். இந்த உலகத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தால் கவலை தரக்கூடிய 10 விஷயங்கள் நடக்கிறது. இதுதான் அன்றாடம் நாம் இந்த உலகத்திலே பார்த்து வருகிற விஷயம். ஒரு காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் முஸ்லிம்கள் இருந்தாங்க. இன்றைக்கு அவர்கள் பிறரால் ஆளப்படுகிறார்கள். மனிதன் ஆட்சியில் இருந்த காலத்தில் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டான், இப்படியெல்லாம் நடக்கும் என்று யாராவது எண்ணி இருக்க முடியுமா? ஆனால் உலகம் அப்படித்தான், வரலாறுகளும் அப்படித்தான். ஒரே நிலையில் இருப்பது கிடையாது. நாம் வாழும் காலத்திலேயே எவ்வளவோ நபர்களை பார்த்திருக்கிறோம். ஒரு காலத்திலே செல்வச் செழிப்போடு இருந்தவர்கள் இன்று வசதியின்றி அடிப்படை தேவைகளுக்கு கஷ்டப்படுகிற மக்களையும் பார்க்கிறோம். ஒரு காலத்திலே வறுமையில் இருந்தவர்கள் இன்று செல்வச் செழிப்பில் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எத்தனை வகையான காட்சிகளை இந்த உலகம் நமக்கு முன்னால் காட்டி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த உலகத்தினுடைய உண்மை நிலையை மனிதன் புரிவதென்பது கிடையாது. இந்த உலகம் எப்படிப்பட்டது? மாறுகிற ஒரு உலகம். தன்னிடம் இருக்கும் வரை மனிதன் தன்னை விட்டு இது நீங்கவே நீங்காது என்றுதான் எண்ணிக்கொண்டிருப்பான். தன்னை விட்டு இது ஒருபோதும் விலகி செல்லாது என்றுதான் எண்ணிக்கொண்டிருப்பான். இதுதான் ஏமாற்றுகிற உலகம் படைத்த ரப்பு. அதனால தான் இந்த துன்யாவை மத்தாஉல் குரூர், இது ஏமாற்றுகிற கவர்ச்சி பொருள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் செல்வம் இருக்கிற போது அந்த செல்வத்தினுடைய மிதப்பில் ஆணவத்தில் ஒருபோதும் தனக்கு ஏழ்மை வராது என்றுதான் மனுஷன் நினைக்கிறான் இல்லையா? காரூனுக்கு தௌராத்துடைய வேத அறிவு இருந்தது. ஆனாலும் அந்த செல்வம் அவனை எப்படிப்பட்ட ஒரு செருக்கையும் ஆணவத்தையும் கொடுத்தது. இத்தனைக்கு அவன்கிட்ட இல்மு இருந்துச்சு, ஞானம் இருந்தது, எல்லாம் இருந்தது. அந்த செல்வத்தால் தானே அவன் அழிந்து போனான். இப்ப எந்த காரணம்? எல்லாம் என்னிடத்துல இருக்கும் என்கிற ஒரு மிதப்பு தான் காரணம். ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தாமே நிரந்தர ஆட்சியாளர்கள் என்ற எண்ணத்தில் எல்லா தவறுகளும் செய்வாங்க. பிறகு அவர்கள் புரட்டி போடப்படுகிற போதுதான் தெரியும் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி. ஆக இதுதான் இந்த உலகத்தினுடைய யதார்த்த நிலைமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அதனால தான் இந்த உலகத்தினுடைய இந்த தன்மையை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லோர்கள் சொல்வார்கள், இந்த துனியாங்கிறது அவ்வலுஹா அனாஉன் வ ஆஹிருஹா ஃபனாஉன் ஹலாலுஹா ஹிசாபுன் வ ஹராமுஹா அஸாபுன். இந்த துனியா இருக்குது, வாழும் காலமெல்லாம் இந்த துனியா கஷ்டம்தான். ஏழை பணக்காரன் எல்லாருக்கும் இந்த துனியா கஷ்டம். ஆரோக்கியமா இருக்கிற போது எனக்கா எதுவும் வரப்போகுதுன்னு நினைப்பான். நோய் வந்தா மனிதன் சுருண்டு விடுகிறான். எல்லாம் ஒரு நிமிஷம்தான், எல்லாமே போயிடும் நோய் வந்துட்டா. துனியா கஷ்டமான உலகம். கடைசியில் இந்த துனியா என்ன, அழிய போகிற உலகம். இந்த துனியால ஹலாலா சம்பாதித்ததற்கே கேள்வி கணக்கு இருக்கிறது. ஹலாலுஹா ஹிசாப், ஹலாலா நியாயமா சம்பாதிச்சிங்க, யாரையும் ஏமாத்தாம சம்பாதிச்சிங்க, அதுக்கே பதில் சொல்லணும். வ ஹராமுஹா அதாபுன், ஹராமா சம்பாதிச்சதற்கு தண்டனை இருக்குது. இப்படித்தான் இந்த துனியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிரியாவுக்கு அனுப்பியிருந்தாங்க. அவர் அங்கிருந்து நிறைய செல்வங்களை கொண்டு வந்திருக்கிறார். இரவுல அன்சாரிகள் கேள்விப்படுறாங்க, அபூ உபைதா அவர்கள் நிறைய செல்வங்களோடு வந்திருக்கிறார் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் தருவார்கள் என்று காலையில சந்தோஷமாக எல்லாரும் ஃபஜ்ருக்கு வர்றாங்க. எல்லாருடைய முகத்திலும் பூரிப்பு, மகிழ்ச்சி, ஒரு செல்வம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில ஃபஜ்ர் தொழுதாங்க. தொழுது விட்டு அந்த சந்தோஷமான முகங்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் அபூ உபைதா வந்திருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள் போல் தெரிகிறதுன்னு சொல்லு. ஆமா யா ரசூலல்லாஹ், சஹாபாக்களுக்கெல்லாம் பொய் சொல்ல தெரியாது. ஆமா அவர் வந்திருக்கிறாருன்னு சொல்லி தான் சந்தோஷத்துல வந்திருக்கிறோம். பெருமானாரும் அவங்களுடைய சந்தோஷத்தை ஒரேடியா குலைக்கல, சொன்னாங்க, அப்ஷிரு, உங்களுக்கு நற்செய்தி தான். அம்மீலு, நீங்க எந்த எண்ணத்துல வந்தீங்களோ அந்த எண்ணமும் கைகூட போகிறது. அவர் கொண்டு வந்ததை உங்களுக்கு தான் நான் தரப்போறேன், நானா எடுத்துக்க போறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு சொன்னாங்க. மல் ஃபக்ரு அக்ஷா அலைக்கும், உங்கள் விஷயத்திலே நான் வறுமையை பயப்படவில்லை. இன்னமா அக்ஷா அலைக்கும் அன் துப்சத அலைக்கும் துன்யா, இந்த உலக செல்வம் உங்களுக்கு தாராளமாக வழங்கப்படுவதை அஞ்சுகிறேன். அப்படி தாராளமாக தரப்பட்டா ஃபதனாஃபசு ஃபீஹா, அதில் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு நீங்கள் முன் வாழ்ந்தவர்கள் அழிந்தது போல அழிந்து விடுவீர்களோ என்று தான் பயப்படுறேன். துன்யாவை எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சஹாபாக்கள் அந்த துன்யாவை அடைய வர்றத ஒரேடியா நிராசை அடையவும் செய்யல, ஆனா கவனத்தை எச்சரிக்கையா இருக்க சொன்னாங்க. அடிக்கடி துன்யாவுடைய யதார்த்தத்தை உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை ஒரு ஆட்டுக்குட்டி செத்து கிடக்குது. கேட்டாங்க, இந்த ஆட்டுக்குட்டியை யாராவது ஒரு கம்மியான ஒரு திருஹத்துக்காவது வாங்குவீங்களான்னு கேட்டாங்க. செத்த ஆட்டுக்குட்டி. யார சொல்லதான், இதை போய் யார் வாங்குவாங்க, செத்து போன ஆட்டுக்குட்டி எதுக்கு ஒரு திருகம் கொடுத்து வாங்குறோம்? அப்ப இந்த செத்து போன ஆட்டுக்குட்டியை குறைஞ்ச காசுக்கு கூட நீங்க வாங்க தயார் இல்லை இல்லையா? அல்லாஹ் மீது ஆணையாக இந்த துன்யா அல்லாஹ்விடத்துல இந்த செத்து போன ஆட்டுக்குட்டியை விட கேவலமானது.